அத்தைக்கே தெரியாம அவங்க கம்பெனி ஆல்பம் சாங்ல பாடிட்டு வரலான்னு நினைச்சிருக்கானா? அவளுக்கு எவ்ளோ தைரியம் இருந்திருக்கும்.
நான் தான் விடுன்னு சொல்றேன்ல உஷா. போதுமான அளவு வீட்டுல எல்லாருமே பேசி தீத்தாச்சு. இதுல நீ வேற திரும்ப திரும்ப அதை பத்தியே கேட்டுட்டு இருக்காத, புரியுதா? நாம செக்கப் போறதுக்கு டைம் ஆச்சுல, கிளம்பலாமா?
ஆமா, அந்த பொன்னிய பத்தி ஒரு வார்த்தை பேசுனா உடனே நீங்க டென்ஷன் ஆயிடுவீங்களே.
உஷா, அதுக்கு இல்ல, எதுக்கு தேவையில்லாத விஷயத்தை பத்தி பேசி இப்ப நம்ம வாக்குவாதம் பண்ணோம் சொல்லு? நாம போய் நல்லபடியா செக்கப் முடிச்சுட்டு வரலாம், புரியுதா? மறக்காம ரிப்போர்ட்ஸ்லாம் எடுத்தாச்சா?
ஆ, அதெல்லாம் காலையிலேயே எடுத்து வச்சிட்டேங்க.
சரி, கிளம்பலாமா?
அம்மா, நாங்க செக்கப்க்கு போயிட்டு
சரிங்க அத்தை, நான் போயிட்டு வரோம்.
ஆ,
வரோம், வாங்க.
ம்,
பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
ம்.
வர்றேன் அத்தை.
ம்.
ஆ.
ஆ சரி மாப்ள.
மா, பொன்னிக்கு இருக்க திறமைக்கு அவளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அவ நல்லா பாடுவான்னு நினைச்சேன். பொன்னி உங்களுக்கு பிடிக்காதுங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்றேன். இதுவே பொன்னிக்கு பதிலா வேற ஒரு பெரிய சிங்கர் பாட வந்து அவங்களால கரெக்ட் டைம்ல வர முடியாம இருந்தா நீங்க அவங்கள பாட அலோவ் பண்ணிருப்பீங்கல்ல?
சிட்டில இருக்கிற பெரிய சிங்கர்ஸோ இவளும் ஒன்னா?
அப்புறம் எதுக்குமா பாடுறவங்க எல்லாம் ஒண்ணு ஒண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இப்ப அவளுக்கு பாடுறதுக்கான திறமை இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல? இனி நம்ம கம்பல் நடக்க போற ஏதாவது ஒரு ஆல்பத்துல ஏதாவது ஒரு ரெக்கார்டிங்ல அவளை பாட வைக்க முடியும்ல? மா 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 நில்லுங்கம்மா. ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க? எதுக்கு இப்படி நான் வந்தாலே எந்திரிச்சு போயிட்டு இருக்கீங்க? நேற்று சாப்பிட வரப்ப இப்படிதான் என்னை பார்த்தோன்னே எந்திரிச்சு போயிட்டீங்க. ஏமா இப்படி பண்றீங்க? அப்படி நான் என்னம்மா தப்பு பண்ணிட்டேன்?
ஏன் நீ என்ன தப்பு பண்ணன்னு உனக்கு தெரியாதா? அந்த பொன்னிக்கு சாதகமா ஒரு விஷயம் பண்ணணுங்கிறதுக்காக குறுக்கு வழியில யோசிச்சு என்னெல்லாமோ பண்றியே, இதெல்லாம் உனக்கு தப்பா தெரியலையா என்ன?
மா, பொன்னி நல்லா பாடுவாமா, அவளுக்கு திறமை இருக்குன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதான் அவளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை அவ சரியா பயன்படுத்த முடியும்னு நினைச்சுதான் நான் இதை பண்ணேம்மா. இதுக்கு போய் இப்படி கோச்சுக்கிட்டா எப்படிமா?
கோயில்ல 4 பாட்டு பாடிட்டா நம்ம ரெக்கார்டிங்ல பாடுற அளவுக்கு தகுதி வந்துருமா அவளுக்கு?